வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு வழங்க உள்ள பொங்கல் பரிசு தொகுப்புகள் குறித்த தற்போதைய தகவல்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசானது இதுவரை அதிகாரப்பூர்வமான பட்டியலை வெளியிடவில்லை என்றாலும் நம்பத்தகுந்த வட்டாரங்களின்படி பின்வரும் பொருட்கள் இடம்பெற வாய்ப்புள்ளது. பச்சரிசி ஒரு கிலோ, சர்க்கரை ஒரு கிலோ, கரும்பு ஒன்று, மேலும் தேவையான அளவு முந்திரி, திராட்சை மற்றும் ஏலக்காய். தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு வேட்டி மற்றும் சேலை வழங்கப்படுகிறது. மேலும் கூடுதலாக மண்பாண்ட தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்று ஒரு மண்பானை மற்றும் அடுப்பு வழங்கப்படலாம் என்று சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. எப்போது வழங்கப்படும்? டிசம்பர் மாத இறுதி அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். மேலும் டோக்கன் விநியோகமானது ஜனவரி முதல் வாரத்தில் ரேஷன் கடைகள் மூலம் வீடு வீடாக டோக்கன் வழங்கப்படும். பரிசு விநியோகம் ஜனவரி இரண்டாவது வாரத்தில், அதாவது பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டு ரேஷன் கடைகளில் விநியோகிக்கப்படும். முக்கிய குறிப்பாக அரிசி குடும்ப அட்டை மற்றும் சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த பரிசு தொகுப்பு வழக்கமாக வழங்கப்பட்டு வருகிறது.